ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கும் ஸ்ரீ துர்காவுக்கும் என்ன சம்பந்தம்? மகாவிஷ்ணுவுக்கும் புஷ்கருக்கும் என்ன சம்பந்தம்? ஸ்ரீ துர்காவுக்கும் புஷ்கருக்கும் என்ன சம்பந்தம்? சுதர்சன சக்கரம்னா என்ன? மகாவிஷ்ணுவுக்கும் சுதர்சன சக்கரத்தோட சேர்த்து துர்காவுக்கு புஷ்கரில் என்ன சம்பந்தம்? எவ்வளோ கேள்வி இல்லை, ரொம்ப சிம்பிளான விடை. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். You'll get all the answers for these questions and more to this. Stay connected. Radhe Krishna.
Sri Mahavishnu and Sri Durga. Goddess Durga and Lord Vishnu are related in many ways. Sister and brother. According to the Bhagavad Purana, Sri Durga is considered as the younger sister of Sri Vishnu. Potency. Durga is considered to be Shakti, another name of God, the potency of Vishnu. External potency as Maya, another name of Sri Vishnu's external potency. Yogamaya and Mahamaya. Little difference between these two. Mahamaya drags all the living beings away from Lord Krishna, or we can say Lord Vishnu. But if one realizes this and worships Lord Krishna, the same Mahamaya becomes Yogamaya and helps the devotee to reach the lotus feet of Krishna. Both Sri Krishna and Sri Durga are born to Ma Yashoda. They become brother and sister. Connections between Sri Rangam Temple and Mariamman Temple, Samayapuram, as well as Madurai Meenakshi Thirukalyanam, we can see a lot of connections here.
கடவுள் அருளால் அனைவர் வீடுகளிலும் மங்களம் பொங்க வேண்டிக் கொண்டு இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம் வாங்க. கும்பகோணத்துலேருந்து நினைவுகள். படைவட்டி மாரியம்மன் கோவில்னு இருக்குது. அந்த பக்கம் இந்த பக்கம் மங்களாம்பிகை இருக்கா, கும்பேஸ்வரன் கோவில் இருக்கக்கூடிய அம்பிகை. பாட்டு அப்படின்னாலே
பி. சுஷீலா அம்மா பாடின
ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரொம்ப பாடி போர் அடிக்க மாட்டேன். இந்த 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 வரி எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படுறது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண போகிறோங்கிறச்சு தடங்கல்கள்லாம் நிறையா வருது. இல்லை நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ப்ராக்ரஸ் இல்லாமல் இருக்குது, இல்லை மன கஷ்டங்கள் இருக்குது, இல்லை கிளேசங்கள் இருக்குது, இல்லை மனுஷா சப்போர்ட் இல்லாமல் இருக்குது. எந்த மாதிரி ஒரு நிலைமையிலையும் நம்மளை வந்து ரட்சிக்கக்கூடியவள் சக்தி, மகாசக்தியான துர்கா மாதா. அவளை நினச்சிட்டு இந்த எபிசோடுக்கு நம்ம போகலாம்.
So over to Pushkar.
Om Sri Rajarajeshwari Purushotha Manivedic Shakti Peetam. அன்னை பராசக்திக்கு 52 சக்தி பீடங்கள் பாரத புண்ணிய பூமியில் இருக்கின்றன. அன்னை பார்வதி தாக்ஷாயினி என்ற பெயருடன் தக்ஷனின் மகளாக தோன்றினாள். தக்ஷன் யாகம் ஒன்று செய்கையில் ஈசனையும் தன் மகளும் ஈசனின் மனைவியுமான தாக்ஷாயினியை அவமதித்தான். அதனால் மனமுடைந்த தாக்ஷாயினி தக்ஷன் வளர்த்த யாகத்தில் வீழ்ந்து உயிரை விட்டாள். சினம் கொண்ட ஈசன் தாண்டவத்தால் உலக பிரளயம் ஏற்படாமல் இருக்க மகாவிஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தால் அன்னையின் உடலை 52 பாகங்களாக சிதறி விழ செய்தார். அவ்வாறு விழுந்த 52 இடங்களும் தான் இக்காலத்தில் சக்தி பீடங்களாக போற்றி வழங்கப்படுகின்றன, புண்ணிய ஸ்தலமாக கருதப்படுகின்றன. இந்த புனித ஸ்தலங்களை சக்தி மண்டலங்களாக ஏற்படுத்தி அங்கு வரும் பக்தர்களுக்கு அளவு கடந்த சக்தியை வழங்கி வருகிறாள் என்பது திண்ணம். அன்னை பராசக்தி புஷ்கரில் அமைந்துள்ள 27வது சக்தி பீடத்தில் உள்ள இந்த கோயிலை பற்றி பார்ப்போம். அன்னையின் உடல் சிதறி விழுகையில் அன்னையின் மணிக்கட்டுகள் புஷ்கரில் விழுந்தன. நாம் கைகளால் தான் அத்தனை வேலைகளையும் செய்கின்றோம். வேலை செய்யும் பொழுது கைகளின் உபயோகம் மிக ஜாஸ்தியாக உணர்கிறோம். மணிக்கட்டுகள் வழியாக தான் நம்மளுடைய காரியங்கள் இயக்கப்படுகின்றன. இங்கு அன்னையை வழிபடுகையில் நமது கரங்களுக்கு, முக்கியமாக மணிக்கட்டுகளுக்கு அன்னை அபிராமியை அபரிமிதமான சக்தியை வழங்குகிறாள் என்பது புலப்படுகிறது. இக்கருவறையில் பார்வதியை அணைத்தபடி அமர்ந்துள்ள சிவனின் விக்கிரகத்தை விசேஷ நாட்களில் மற்றும் விசேஷ காலங்களில் காணலாம். கருவறையின் இடது கோடியில் அன்னை காளியின் சிலையும் வலது கோடியில் கௌரி விநாயகரும் காணலாம். இந்த சிலைகள் விக்கிரகங்கள் மிகவும் புராதனமானவை, திரேதாயுக காலத்தை சார்ந்தவை, அளவு கடந்த விசேஷ சக்தியை கொண்டவை என்று கூறப்படுகிறது. அதிவிசேஷ சக்தியை கொடுப்பவை. ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இதனால் இத்தலத்தின் பவித்திரத்துவம் மற்றும் தெய்வீக சக்தி அதிகரிக்கப்பட்டு வருகிறது. வழிபட வரும் பக்தர்களுக்கு அந்த சக்தியை வழங்கி அருள் பாலிக்கிறாள். அன்னை சாமுண்டி என்று அழைக்கப்படும் இந்த க்ஷேத்திர அன்னை புஷ்கர் மலைகளுக்கிடையில் அமைந்துள்ளது. புஷ்கரிலிருந்து வருபவர்களுக்கு ஆட்டோ வசதியும் உள்ளது. இந்த கோவிலின் சக்தி தெய்வீகமானது. கோவில் பூசாரியிடம் அனுமதி பெற்று விசேஷ பூஜைகளில் கலந்து கொண்டு அன்னை சாமுண்டியின் ஆசீர்வாதங்களை பெறலாம். தெய்வீக சக்தியும் பக்தி நிறைந்த அமைதியும் அலைகளாக உடலில் பாய்வதை நாம் இத்தலத்தில் உணரலாம். வைப்ரேஷன்ஸ்னு சொல்றோமே.
அது இந்த பீடத்தில் ஈசனின் அணைப்பில் பார்வதி அமர்ந்த வண்ணம் சிலை வடிவமைக்கப்பட்டமையால் இதை பிரிய பீடம் என்று வணங்கி வழிபடுகின்றனர். முக்கியமாக இளம் தம்பதியினர் வந்து வழிபட்டால் பரிசுத்தமான தெய்வீக காதல் பரிணயமிக்கும். காதலர்கள் காதலில் வெற்றி காண்பார்கள். இந்த கோவிலில் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் ரிஷப வாகனத்தில் அமர்ந்திருப்பது மிகவும் அரிதான அபூர்வமான காட்சி. சரஸ்வதி தேவி ஞானத்திற்கும் லக்ஷ்மி தேவி செல்வத்திற்கும் அதிபதியான தேவதைகள் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி ஒரே காளை வாகனத்தில் அமர்ந்திருப்பதால் வழிபாடு செய்யும் மாமியார் மருமகள் இடையே அன்பு வளரும், குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். இந்த கோயிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னா, புஷ்கர் புகைவண்டி நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. புஷ்கர் பிரம்மா கோவிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கே இருக்கிற விசேஷ நாள் என்ன அப்படின்னா, துர்கா பூஜை, நவராத்திரிலாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோவிலோட நேரங்கள் என்னென்னா, காலையில் 6 மணிலேருந்து இரவு 8 மணி வரை. தொடர்புக்குள்ள தொலைபேசி எண்ணும் பகிர்ந்திருக்கிறோம். அருகில் உள்ள ஸ்தலம் என்னன்னு பார்த்தா சாவித்ரி மாதா மந்திர். இங்கேருந்து 4 கிலோமீட்டர். கல்வியில் சிறந்து விளங்க அனைத்து மாணவர்களும் வந்து வழிபடுகின்றனர். அதோட கோயிலோட நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 9 மணி வரை. புதுடெல்லியிலிருந்து ரயில் எடுத்து புஷ்கர் சென்று புஷ்கரிலிருந்து நம் அன்னைகளை வழிபட்டு வரலாம்.
नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु रूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु छायारूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः।
I take this opportunity to thank Shri D. Omendrapuri, the temple priest, for sharing all the information which I have translated into Tamil. இவ்வளவு விசேஷமான கோயிலில் திரு ஓமேந்திரபுரி அவர்களை சந்தித்து அவர்களுடைய அக்கவுண்ட் டீட்டெயில்ஸும் நம்ம இங்கே பகிர்ந்திருக்கிறோம். கோயிலோட நிர்வாகத்துக்கு தேவைப்படுகின்ற அனைத்து பண வசதிகளும் பக்தர்களால் கொடுக்கப்படுகிறது. அதனால் தங்களால் முடிந்த காணிக்கைகளை டைரக்டாக கோவிலுக்கு காண்டாக்ட் பண்ணி கோவிலுக்கு அனுப்புகிற மாதிரி வேண்டிக்கிறோம்.
இந்த கோவில் விவரங்கள்லாம் அவர் கூறியது தான், நான் தமிழாக்கம் தான் பண்ணியிருக்கேன்.
Stay connected to this channel. Saha Saranaagathi is a free channel, and if you are watching this for the first time, subscribe to the channel once, watch all the videos fully, like and comment in the YouTube if you like the videos, click the bell notification on to get daily one notification in this channel. Community, share our video link with all your near and dear ones. Stay connected and stay supportive. And there are more than 1000 videos in this, more 850 and above our temples. Watch all. Radhe Krishna.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த கோவிலோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப important. So stay connected, stay supportive, watch the video fully and share. Radhe Krishna.